Aram channel நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வருஷம் திருவண்ணாமலை கார்த்திகை தீப திருவிழா தொடங்க போகுது. இந்த திருவிழாவை பார்க்க போறீங்கன்னா உங்களுக்கான பதிவு தான் இது. திருவண்ணாமலை பஸ் பிடிக்க வண்டலூர்லேருந்து கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுக்கு போக நீங்கள் செலவு பண்ணுற ஐம்பது ரூபாயில் நீங்கள் திருவண்ணாமலைக்கு போயிடலாம். நூறு ரூபாயில் திருவண்ணாமலைக்கு போய் chennai க்கு திரும்பி வந்துடலாம். கடந்த ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டுக்கு பிறகு chennai க்கும் திருவண்ணாமலைக்கும் தினசரி ரயில்கள் இல்லை. விழுப்புரம் காட்பாடி இடையே மீட்டர் கேஜ் பாதையை அகல ரயில் பாதையாக மாற்றும் பணிக்காக இந்த ரயில் சேவை தடைப்பட்டது. அகல ரயில் பாதையை அமைக்கும் பணி இரண்டு ஆண்டுகளில் முடிக்கப்பட்டாலும் நிறுத்தப்பட்ட ரயில் சேவை மீண்டும் தொடங்கப்படல. இதனால திருவண்ணாமலைக்கு சாலை போக்குவரத்து மட்டும்தான் இருந்துச்சு. டிராஃபிக், கத்திப்பாரா மேம்பாலம், திண்டிவனம் பிரிட்ஜ், ரயில் தண்டவாளம், அப்புறமா தொடங்கப்பட்ட மெட்ரோ பணிகள்லாம் கடந்து தான் திருவண்ணாமலைக்கு போக வேண்டியிருந்தது. இதனால திருவண்ணாமலைக்கு ரயில் போக்குவரத்து கேட்டு கோரிக்கை வைக்கப்பட்டு வந்தது. பயணிகள் வசதிக்காக பௌர்ணமி கிரிவலத்தையொட்டி ஒவ்வொரு மாதமும் திருவண்ணாமலைக்கு சிறப்பு ரயில் இயக்கப்பட்டது. தீப திருவிழா ஒட்டி சில சிறப்பு ரயில்களும் இயக்கப்படும். இருந்தாலும் தினசரி ரயில்கள் இல்லாமல் இருந்தது. chennai கடற்கரையில இருந்து தினமும் வெள்ளூர் கண்டோன்மெண்ட் வரை இயக்கப்பட்டு வந்த memu ரயிலை திருவண்ணாமலை வரை எக்ஸ்டெண்ட் பண்ண சொல்லியும், அப்படி இல்லைன்னா ஏற்கனவே நிறுத்தப்பட்டு இருந்த Tambaram டு திருவண்ணாமலை ரயிலையாவது இயக்க சொல்லி அனைத்து தரப்பு மக்களும் கோரிக்கை விடுத்துட்டு வந்தாங்க. இந்த நிலையில கடந்த பதினாறு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த ஆண்டு மே ரெண்டாம் தேதி மாலை ஆறு மணிக்கு chennai யிலிருந்து வெள்ளூர் கண்டோன்மெண்ட் வரை இயக்கப்பட்டு வந்த memu ரயில் முதல் முறையாக திருவண்ணாமலைக்கு இயக்கப்பட்டது. இந்த ரயில் நள்ளிரவு பன்னிரெண்டு ஐந்து மணிக்கு திருவண்ணாமலை அடைந்தது. சாதாரண நடுத்தர மக்களின் பயண மிகப்பெரிய உதவியாக இருக்கும் இந்த ரயில் சேவைக்கு பயணிகள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைத்தது. திருவண்ணாமலைக்கு கோயிலுக்கு செல்லும் பக்தர்கள் மற்றும் பல்வேறு ஊர்களுக்கு செல்லும் பயணிகள் என அனைத்து பயணிகளும் இந்த ரயில் மிகவும் பயனுள்ளதாக இருப்பதால் எல்லா பெட்டிகளும் நிரம்பி வழிந்தது. அதே நேரத்தில் இந்த ரயிலில் கழிவறை வசதி இல்லாத நிலை. ஒரு நாள் இயக்கப்படும் ரயில்களில் கழிவறை வசதி இருக்கு, மறுநாள் இயக்கப்படும் ரயில்களில் கழிவறை வசதி இல்லை. இதனால தினமும் இயக்கப்படும் ரயிலில் கழிவறை வசதி இருக்க வேண்டும்னு இந்த ரயில் எட்டு பெட்டிகள் மட்டுமே கொண்டு அதிகமானோர் பயணம் செய்வதால் கூட நெரிசலை கட்டுப்படுத்த பன்னிரண்டு பெட்டிகள் கொண்ட ரயில்கள் இயக்க வேண்டியும் பயணிகள் தரப்புல கோரிக்கை வைக்கப்பட்டிருந்தது. இந்த கோரிக்கைகள் எல்லாமே இப்போ நிறைவேற்றப்பட்டிருக்கு. அது என்னென்னு இப்போ பார்க்கலாம். இது திருவண்ணாமலைக்கு புதிதாக இயக்கப்பட்டு வரும் பன்னிரண்டு பெட்டிகள் கொண்ட memu ரயில்.
பயணிகள் கவனத்திற்கு வண்டி எண் பூஜ்ஜியம் ஆறு பூஜ்ஜியம் மூன்று நான்கு Vellore cantonment Chennai beach special நடைமேடை ஒன்றில் இன்னும் சற்று நேரத்தில் வந்து சேரும்.
இதில் இரண்டு பக்கமும் இருக்க என்ஜின் கம்பார்ட்மெண்ட்ஸ் தவிர பத்து கம்பார்ட்மெண்ட்ஸ் கழிவறை வசதி இருக்குது. வாஷ் பேசனும் இருக்குது. ஒரு சில கம்பார்ட்மெண்ட்டில் சார்ஜிங் பாயிண்ட்டும் இருக்குது. இதில் இருக்க எல்லா கம்பார்ட்மெண்ட்ஸும் இன்டர் கனெக்ட் ஆகியிருக்கும். ஃபர்ஸ்ட் கம்பார்ட்மெண்ட்டில் ஏறினா அடுத்தடுத்த கம்பார்ட்மெண்ட்டுக்கு உள்ளேயே நடந்து போகலாம். லேடிஸ் மற்றும் ஃபர்ஸ்ட் கிளாஸ்க்குன்னு ஸ்பெஷலாக ரெண்டும் ஜாயின் பண்ண மாதிரி மூணு கம்பார்ட்மெண்ட்ஸ் இருக்கும். இந்த கம்பார்ட்மெண்ட்லாம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்ல இருந்து ரெண்டாவது கம்பார்ட்மெண்ட், லாஸ்ட்ல இருந்து ரெண்டாவது கம்பார்ட்மெண்ட், நடுவில் ஒரு கம்பார்ட்மெண்ட்டும் இருக்கும். இந்த ரயில் இருக்க எல்லாமே அன்ரிசர்வ்ட் கோச்சஸ் தான். இது ஃபாஸ்ட் பேசஞ்சர் ஒரு சில ரயில் நிலையங்களில் மட்டும்தான் நிற்கும். chennai டு திருவண்ணாமலை டிக்கெட் விலை ஐம்பது ரூபாய்.
சரி, இந்த ரயில் எங்கெல்லாம் நிற்கும், என்ன டைமிங்ஸ்னு பார்ப்போம். இந்த ரயில் தினமும் Tambaram த்திலிருந்து புறப்பட்டு மாலை ஆறு மணிக்கு chennai கடற்கரைக்கு வந்து சேரும். அங்கிருந்து புறப்பட்டு இரவு ஒன்பது முப்பத்தி ஐந்து மணிக்கு வெள்ளூர் கண்டோன்மெண்ட்டிற்கு வரும். மீண்டும் அங்கிருந்து ஒன்பது நாற்பது மணிக்கு புறப்பட்டு பெண்ணாத்தூர், கண்ணமங்கலம், ஒன்னுபுரம், சேதாரம்பட்டு, ஆரணி ரோடு, மடிமங்கலம், போலூர் ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று இறுதியாக திருவண்ணாமலைக்கு நள்ளிரவு பன்னிரெண்டு ஐந்து மணிக்கு சென்றடையும். இதே போல மறுமார்க்கத்தில் திருவண்ணாமலையிலிருந்து தினமும் அதிகாலை நான்கு மணிக்கு புறப்பட்டு வெள்ளூர் கண்டோன்மெண்ட்டிற்கு ஐந்து நாற்பது மணிக்கு வந்து சேரும். பின்னர் வேலூரிலிருந்து ஆறு மணிக்கு புறப்பட்டு chennai கடற்கரைக்கு காலை ஒன்பது ஐம்பது மணிக்கு வந்து சேரும். மீண்டும் இந்த ரயில் புறப்பட்டு Tambaram செல்லும். அதிவிரைவான லோக்கல் ரயில் ஒரு சில ரயில் நிலையங்களில் தான் நிற்கும். தற்போது திருவள்ளூரிலிருந்து இந்த ரயில் விரைவு பாதையில் இயக்கப்படுறதால இந்த ரயில் புட்லூர் ரயில் நிலையத்தில் நிற்கிறது இல்லை. நீங்கள் ஒருவேளை புட்லூர் வர டிக்கெட் எடுத்திருந்தா திருவள்ளூரில் இறங்கி லோக்கல் ரயிலே போயிடலாம். மறுபடியும் டிக்கெட் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நிறைய பேர் இது தெரியாமல் நிற்காத ஸ்டேஷனில் இறங்க மறுபடியும் டிக்கெட் எடுக்கிறாங்க. ஸோ chennai யிலேருந்து தீப திருவிழாவுக்கு போகிறவங்க இந்த ரயிலை யூஸ் பண்ணிக்கோங்க. பட்ஜெட்டும் கம்மி, ஃபேமிலியாக ட்ரெயினில் ட்ராவல் ரிலாக்ஸாக திருவிழாவுக்கு போயிட்டு வரலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். திருவிழாவுக்கு ஊருக்கு போகிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி. இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம Aram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.